எவன் பேசுறானோ அவன் நாக்கு அறுத்தா சரியா போயிடும்.
நாக்கு இருப்பீங்களா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆமா.
எது பண்ணாலும் பெரியார் தான் காரணம், எது பண்ணாலும் பெரியார் தான் காரணம்.
ஆமையா. நான் தம்பி தம்பி இங்க பாருங்க, தம்பி இங்க பாருங்க, உங்க தாத்தா பண்ணாரு பூட்டம் பண்ணாருன்னா ஏன் நீ கொண்டாடு, ஒன்னு யாரு வேணான்னா?
அப்ப எங்க தாத்தாங்களாம் எதுவுமே பண்ணலையான்னு கேக்குறாரு.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
உங்களை வந்து நீங்க எதுவும் பண்ண முடியாது, ஒரு மிரட்டல் விடுக்கிறீங்களா?
மிரட்டல் தான், மிரட்டல் தான்.
மிரட்டல் தான்.
எங்க சிலைய உடைச்சா உன் கையை வெட்டுவோம்.
நேத்து வெட்டுவீங்களா கையா?
அப்புறம்
சொல்லி நிறுத்துங்களாண்டா, அவன் நிறுத்துற.
பாப்போம் யாரு எவன் உடைக்கிறானோ அவன் கைய.
யார் கைய?
நேரம் பிரபாகரனை பார்த்தாரு, எவ்வளோ நேரம் பேசினாரு. நாங்கள் மாசக்கணக்காக நாங்கள் கூட இருந்த ஆளுகள்லாம் நாங்கள் ஒன்றுமே சொல்லலை.
பிரபாகரன் கூட இருந்தீங்க நீங்க,
அப்புறம்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆமகரி சாப்பிட்டீங்க.
ஆமக்கறியில் நான் என்ன மஸ்துக்கு சாப்பிட்றேன்?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நேர அந்த கொடுமையை மறைக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையும் இவ்வளவு பூதாகரம் ஆக்கியிருக்காங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
சேகர் திமுக காரன் தான், நமக்கு இப்போ சந்தேகம் கிடையாது.
திமுக காரனா இருந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைப்பா, நடவடிக்கை எடுப்போம். நான் இங்க பாருங்க, குற்றவாளியே எவனா இருந்தாலும், ஈவன் எங்க எம்எல்ஏவோ மந்திரியா இருந்தா கூட நாங்கள் விட மாட்டோங்க.
அந்த சார் யாரா வேணா இருக்கலாம், மந்திரியா இருக்கலாம், எம்எல்ஏ வேற.
யாரா இருந்தாலும்.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
Welcome to great Kirikalan magic show.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு நாயுடு பேரவையின் தலைவரும் திமுக ஆதரவாளருமான திரு காமாட்சி நாயுடு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பெரியார் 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 தொடர்ந்து நேற்று இன்னைக்கு முந்தினத்து 3 நாள் கான்ட்ரவர்சி. காரணம் வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து பேசினது. இந்த கருத்தை பயங்கரமா எதிர்க்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரியாரை மிக தீவிரமாக ஆதரிக்கக்கூடியவங்க தமிழ்நாட்டிலே நம்பர் 1 இடத்துல நீங்க தான் இருக்கிறீங்க.
ஏன் இப்படி பாக்குற?
எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை? முதல்ல
அவர் முட்டாள்தனமாக பேசுகிறாரு. இது மாதிரி இவர் மட்டும் இல்லை, இவரை மாதிரி இன்னும் கொஞ்சம் அதாவது திராவிடத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய சில தம்பிகளும் தும்பிகளும் இந்த மாதிரி பேசுகிறானுங்க.
தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க பிலிக்ஸ், போயிராமா.
அவனுங்களுக்கு இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேசுகிறானோ, எவன் பேசுகிறானோ அவன் நாக்கு அறுத்தா சரியாக போயிடும்.
நாக்கு இருப்பீங்களா?
ஆமாம்.
Be careful. என்ன சொன்ன?
ஏன்னா இல்லாத ஒன்றை போய் எதுக்கு பேசணும்? ஏதாவது ப்ரூவ் பண்ண சொல்லு, அவர் பேசினாருன்னு சொல்லி. ஏதாவது ஒரு காணொலி இருக்கா, இல்லை ஏதாவது இது இருக்கா, என்ன இருக்குது?
அவர் தான் எடுத்து காட்டுறாரு, விடுதலையில வந்து பேசியிருக்காங்க.
அண்ணாமலைக்கு வந்து அவருக்கு சொம்படிக்கிறாரு. யாருக்கு சொம்படிக்கிறாரு? திரும்ப இவருக்கு.
நம்ம சீமானுக்கு. சீமா வந்து யாருக்கு சொம்படிக்கிறா? பிஜேபிக்கு. இவங்க ரெண்டு பேரும் கூட்டுக்கலவாணி. நான்
நீ பார்த்த.
பெண்கள் குறித்தின விஷயங்களை, குறிப்பா இந்த கர்ப்பப்பை வேணாம், ஒருத்தனுக்கு ஒருத்தின்ற கான்செப்ட் வந்து அது வந்து பெண்ணுக்கு மட்டும் தான் பொருந்தணுமா, ஏன் ஆணுக்கு வந்து ஏன் பொருந்தும், அப்ப நீங்களும் எப்படி வேணா இருக்கலாம், கர்ப்பப்பை உங்களுக்கு வேணாம் அப்படின்ற கான்செப்ட்லாம் பெரியார் சொல்லவே இல்லையா?
பெரியார் அதை என்னத்துக்கு எதுக்கு சொன்னார்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை இருக்கணும்,
இது படுக்கை அறை இல்லையா?
எல்லாத்துலேயுமே தொழில், அதாவது படிப்பு, கல்வி, சொத்து எல்லாத்துலேயுமே சம உரிமை இருக்கணும் பெண்களுக்கு.
காரணம் பெரியார் தானா?
எல்லாமே எங்கள் ஆட்சி தானப்பா நடக்குது. இங்கே பாரு, நான் என்ன சொல்கிறேன், 67க்கு அப்புறம் யார் ஆட்சி?
சரி, நான்
67லேருந்து இன்னைக்கு வச்சு திராவிட கட்சியினுடைய ஆட்சி தான் இருக்குது.
திராவிட கட்சியோட ஆட்சி, திராவிட கட்சியோட ஆட்சி தான்.
எங்கள் ஆட்சியில் தானே நடக்குது இது.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு சீமான்னா, நீங்க வந்து எது பண்ணாலும் பெரியார் தான் காரணம், எது பண்ணாலும் பெரியார் தான் காரணம், அப்ப எங்க தாத்தாங்களாம் எதுவுமே பண்ணலையான்னு கேக்குறாரு.
ஆமையா, நான் தம்பி தம்பி இங்கே பாருங்க, தம்பி இங்கே பாருங்க, உங்கள் தாத்தா பண்ணாரு பூட்டம் பண்ணாருன்னா ஏன் நீ கொண்டாடு, ஒன்று யார் வேணான்னா?
ம் ம்
ரிலாக்ஸ். முதல்ல உங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன் இப்ப தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க?
ஆகையினால எங்கள் ஆட்சியில் எங்கள் கட்சியில் எங்களுடைய குருவுக்கு நாங்கள் செய்கிறோம் குரு தட்சணை அது, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் உங்கள் ஆட்சி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா கருணாநிதி அவர்கள் பேர்ல இருக்கிறதெல்லாம் சிலையெல்லாம் வச்சு தள்ளுறோம் நான் அப்படின்றாரு.
அப்போ இது வன்முறையா இல்லையா? இது நேத்திக்கு கூட நம்ம இடும்பவனம் கார்த்தி வந்து ஒரு சேனலில் முந்தா நாள் பேசுகிறாரு, லெனின் சிலை அகற்றப்பட்டது மாதிரி சிலையை அகற்றுவோங்கிறாரு.
ம் ம்
முடிஞ்சால் செஞ்சு பாரு மாப்பிள்ள. நான் என்ன கேட்குறேன், சீமானும் சரி இடும்பவனம் கார்த்தியும் சரி, எங்கேயாவது டச் பண்ணி பார்க்கட்டும். சும்மா இந்த மாதிரி நாங்கள் தொண்டனே, எங்கள் கட்சி தொண்டனே 1.5 கோடி பேர் இருக்கோம் நாங்கள் எங்கள் கட்சியில் உறுப்பினரே.
ஏய், ஆணவத்தில் ஆடாதடா. ராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம்.
சும்மா நாங்கள் அதாவது ஆட்சியில் ஆளுங்கட்சியாக இருக்கோம், நம்ம வந்து வம்பு இழுக்கக்கூடாது, அனாவசியமாக பேசக்கூடாதுங்கிற ஒரு நாவடக்கத்தோடையும் ஒரு கட்டுப்பாடோடையும் தான் எங்கள் தொண்டன் இருக்கானே தவிர,
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
நாங்கள் எல்லாமே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அன்னைக்கே, இன்னைக்கு இல்லை, 64 65லேயே நாங்கள்லாம் உள்ளே போயிட்டு வந்த ஆளுங்க.
வேலையா? இங்க என்னடா உனக்கு வேலை? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இங்க வேலை கிடையாது, போப்பா.
மிரட்டல் தான், மிரட்டல் தான்.
மிரட்டல் தான்,
எங்கள் சிலையை உடைச்சா உன் கையை வெட்டுவோம்.
நேத்து வெட்டுவீங்களா கையா?
அப்புறம் ஆமாம் பாப்போம், யாரு எவன் உடைக்கிறானோ அவன் கையை.
யார் கைய?
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
முன்னாடி எரிஞ்சான் பின்னாடி எரிஞ்சாங்கிறது எனக்கு தெரியாது.
நான் நடந்திருக்கு சார், நான் சொல்றது
நான் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நேற்றுக்கு கூட அவர் மாப்பிள்ளை சீமான் வீட்டுக்கு இந்த இவர் போனதை கூட நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆமாம், அவர் போகக்கூடாது. ஏன்னா வாயில் பேசுகிறவங்களுக்கு நம்ம வாயிலேயே பண்ணணும். இந்த இருக்கு? கள்ளத்தை அடிச்சது நாங்க தான் அடிச்சோன்னு என்ன ரெக்கார்டு இருக்கு?
அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தான் கல்லை தடிச்சாங்க.
இங்க பாரு, சட்டத்தை அவங்க மீறும் போது நாங்களும் சட்டத்தை மீறுவோம்.
இது கல்லை தடிக்கிறது
நான் இப்போ
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
பார்க்கல, எனக்கு அந்த தகவல் வரல. இப்போ நான் வந்து எனக்கு சீமான் தம்பிகள் யாரும் என்கிட்ட இதை பற்றி சொல்லலை.
நீ ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டியாடா?
ஆரம்பிச்சிட்டீங்களா?
தம்பி மாதிரியாடா பேசுற?
நீ என்ன மாதிரியாடா நடந்துக்கிற?
இவன் மேலலாம் எப்படி பாசம் வரும்?
நாங்கள் எங்கள் ஆட்சி இருக்காம நாங்கள் எங்கள் அப்பனை பற்றி எங்கள் ஆத்தாளை பற்றி பேசாமல் உங்கள் அப்பனையும் உங்கள் ஆத்தாளையுமாயா பேசுவோம்? என்ன
முடியாது.
பாரு, இது வாய் சவடாலு, இது வாய் சவடாலு. இவரை யாரு போய் பெரியாருடைய இன்சியில போட்டுக்கணும் நாங்கள் சொன்னோமா? இல்லை நான் பெரியார் இன்சியில போட்டிருக்கேனா?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
என் லட்சியமே இந்த திராவிடத்தையும் திராவிடத்தினுடைய ஆணி இருக்கக்கூடிய பெரியாருடைய கொள்கையும் வெட்டி வீழ்த்துறதா என் லட்சியம்ன்றாரு.
அப்ப இவர் என்ன சொன்னாரு? மோடி போன தேர்தல் அப்ப என்னப்பா சொன்னாரு?
மோடி என்ன சொன்னார்? தெரியல, என்ன சொன்ன மறந்து
இந்த பாரு
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கண்ணே, நான் என்ன சொல்றேன், சீமான் என்ற தனிப்பட்ட மனிதனை நான் தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து வேற ஒன்றும் அவர்கிட்ட எசக்கும் இல்லை பிசக்கும் இல்லை. அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து வீரவசனம் பேசுறதை மட்டும் வச்சு இன்னைக்கு வந்து அரசியல் பண்றாரு. ஒரு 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 சுத்துக்கெல்லாம் இவர் ஆக மாட்டார். ஏயா அணுகுண்டை நான் கொண்டு குண்டை கொடுத்து எரிகுண்டை கொடுத்து நான் வந்து வீச சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால், அதுதான் நெய்தல் படையில் கொடுத்து இவருக்கு வீச சொன்னாக்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டா இருப்பான்.
இப்போ இந்த பெரியார் பற்றின விஷயமே இன்னைக்கு குறிப்பாக திமுக உட்பட திக திவிக எல்லாருமே ஒரு பெரிய கையில் எடுத்துட்டாங்க. ஆனால் மறைமுகமாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை மறைக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தையும் இவ்வளோ பூதாகரம் ஆக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
எங்க போய் பார்க்குறாரு? மேடைகளில் பார்க்குறாரு கண்ணு, வீட்டில் போய் பார்க்கல. நீங்க தவறு தவறா எல்லாரும் பதிவு பண்ற மாதிரி நீ படிச்ச புள்ள, நீ இந்த மாதிரி பண்ணாத.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா கண்ணு, சாதனை பண்ணுங்கடா கண்ணு.
அவன் வந்து இப்ப எங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டு இருக்கோம்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
நோண்டிக்கிட்டு இருக்கோம். நாங்க 24 மணி நேரத்தில் செக்யூர் பண்ணி அவனை பத்தி எல்லா முன்னாடி என்ன பின்னாடி என்னங்கிறதெல்லாம் விசாரிக்கிறோம். அவன் பக்கா திருடன், அவன் கொள்ளையடிக்கிறது தான் அவனுடைய தொழில்.
திருடன் கூட என்ன ஃப்ரெண்ட்ஷிப்னு கேக்குறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ம்
நாங்க எப்பயுமே யாரையுமே வந்து மறப்போம் மன்னிப்போங்கிற மற்ற நாய்க்கு அது தெரியாம நாங்க தான் கசியை விட்டோம்.
ம் ம்
நாங்க என்ன மஸ்துக்கு அதை போய் கசியை விடுறோம், எங்களுக்கு என்ன தேவை இருக்குது?
ம்
யாருன்னு சொன்னா அவங்கள உடனே செக்யூர் பண்ணி கைது பண்ணி 24 மணி நேரத்தில் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம் கோர்ட்டில் எஃப்ஐஆர் போட்டு.
சரி, ஓகே ஓகே.
புரிஞ்சுக்கோ.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி கண்ணு.